வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே. அழகும் நியாயமும் ஒன்று சேரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் வந்து சேரப்போகிறது. அடுத்த நூறு நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் கலவையான அல்லது சராசரி பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும் மாதமாக இருக்கலாம். உங்களுடைய இயல்பான சமநிலை மற்றும் நியாயமான அணுகுமுறை இந்த மாதங்களில் உங்களுக்கு பல விஷயங்களில் வெற்றியை தேடித்தரும். மனதில் தெளிவு மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். ஏனென்றால் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை சூரியன் துலாம் ராசியின் பன்னெண்டாவது வீட்டில் பயணிப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்காது. அதே சமயம் அக்டோபர் பதினேழாம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஏனென்றால் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்குள் வந்த செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை அங்கேயே இருப்பார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்கு செல்வார். செவ்வாய் கிரகத்தின் இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் நல்லதாக கருதப்படவில்லை. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை தரலாம். குறிப்பாக அக்டோபர் மூன்றாம் தேதி அன்று புதன் துலாம் ராசியில் பயணிக்க இருக்கிறார். புதனின் துலாம் ராசியில் அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரை இருப்பார். அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி புதன் துலாம் ராசியிலிருந்து வெளியேறி விருச்சிக ராசிக்கு செல்கிறார். எனவே அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பின்னர் புதன் நல்ல பலன்களை தரலாம். ஆனால் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்பாக புதன் பகவானின் பலன்களை துலாம் ராசிக்காரர்களால் பெற முடியாது. அதிலும் முக்கியமாக அக்டோபர் மாதத்தின் முதல் பகுதியில் குரு பெயர்ச்சி உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான முடிவுகளையே தருவார். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை உங்கள் லாப வீட்டிலும் அதன் பின்னர் பன்னெண்டாம் வீட்டிலும் சஞ்சரிப்பார். எனவே சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்க இருக்கிறார். ராகுவின் பெயர்ச்சி ஐந்தாம் வீட்டில் நடைபெற இருப்பது நல்லதாக கருதப்படவில்லை. மேலும் தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் தென்படும். பணியிடங்களில் உங்கள் முயற்சிகள் மற்றவர்களால் பாராட்டப்படும். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க சரியான நேரமாகும். இருந்தாலும் முடிவுகளை எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கலாம். வெளிநாட்டு வணிகம் அல்லது பிற வழிகள் மூலம் நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுப்படும். தெளிவான திட்டமிடல் மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட காலத்திற்கு உதவும் நிதி பழக்கங்களில் முதலீடு செய்வீர்கள்.
அதேபோல் அக்டோபர் மாதம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் மூலம் பிரிவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிப்படையான மற்றும் நேர்மறையான உரையாடல்கள் மூலம் தவறான புரிதல்களை நீக்க முடியும். பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படலாம். எனவே உணர்ச்சிகளை அடக்கி குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்திலிருந்து தவிர்க்க உதவும். அதிகமாக யோசிப்பது மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். எனவே உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான தகவல்களை சேமிப்பது, கவலைப்படுவது, குறைவாக ஓய்வெடுப்பது ஆகியவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். முறையான தூக்கம் மற்றும் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். மாணவர்கள் இந்த மாதம் கவனச்சிதறல்கள் அல்லது ஊக்கமின்மை போன்ற சவால்களை சந்திக்கலாம். இருந்தாலும் நோக்கங்களில் தெளிவுடன் இருந்து நல்ல வழிகாட்டுதலுடன் படித்தால் பயனடைவீர்கள். அன்பளிப்பாக இருந்தாலும் யாரையும் எதையும் இலவசமாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து மலர்கள் சம்படித்து வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு அல்லது உதவி செய்வது நல்ல பலன்களை தரும். இந்த மாதம் எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அதே சமயம் தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். உங்களின் சமநிலையான மனப்பான்மையும் பொறுமையும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். குறிப்பாக தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என இரண்டிலும் தங்கள் தனித்திறமையால் சிறந்து விளங்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி அதிர்ஷ்டம்தான். தங்கள் இலக்கை அடைய துலாம் ராசியினருக்கு பொறுமையும் நிதானமாகவும் அதிகமாகவே தேவைப்படும். உங்கள் தொழில் வாழ்க்கை தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன்னர் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் காதல் துணைவியின் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய ஒரு தினமாகும். உறவில் புரிதல் உண்டாக்கும் வகையில் உங்கள் காதல் துணைவியிடம் வெளிப்படையாக பேசுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு தீர்வு காணுங்கள். உங்கள் காதல் துணை உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான விஷயங்களில் உதவி செய்வார்கள். நிதி மேலாண்மையில் சிறந்து விளங்கும் அவர் பொருளாதார ரீதியாகவும் உங்களை பாதுகாப்பார். காதல் உறவில் இல்லா நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை சந்தித்து அவருடன் காதல் உறவில் இணையும் வாய்ப்பு காணப்படுகிறது. அந்த ஒரு நபரை நீங்கள் உங்கள் பணியிடங்களில் கண்டறியலாம். சிறு பாராட்டுதல்கள் மற்றும் நட்புறவாக தொடங்கும் இந்த உறவு ஒருமித்த விருப்பங்கள் மற்றும் கருத்து ஒற்றுமைகள் மூலம் விரைவில் காதல் உறவாக மாறும். காதல் முடிவை சந்தித்த நபர்களுக்கும் மீண்டும் ஒரு காதல் உறவில் இணையும் வாய்ப்பு கிடைக்கும். முடிந்தளவுக்கு கடுமையான வார்த்தைகளை தவிர்த்திடுங்கள். கனிவாக பேசுங்கள். ஏனென்றால் துலாம் ராசியினரின் தொழில் வாழ்க்கை புதிய வாய்ப்புகளால் நிறைந்திருக்கும். உங்கள் நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளி வழியே எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். தினம் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான வேளையில் பயன்படுத்தி கொள்ள வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களுடன் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பணிகளை பகிர்ந்து சொல்லுங்கள். பதட்டம் கூடாது. நீங்கள் எடுக்கும் அவசர முடிவுகள் எதிர்பாராத பின்விளைவுகளை கொண்டு வரும். பெரும் பண நட்டத்திற்கும் வழிவகுக்கும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள்.
பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் சுவட்டில் அடித்த பந்து போல் உங்கள் செயல் வினைக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் பணத்தை பல மடங்காக பெருக்கலாம். தவறான முடிவுகள் எதிர்பாராத செலவுகளை கொண்டு வரலாம். எனவே ஆழ சிந்தித்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பது நல்லது. அதிலும் முக்கியமாக துலாம் ராசி ஒரு சாதாரண ராசி அல்ல. இது கிரகங்களுக்கு அரிய அரண்மனை. இந்த ராசிதான் சமநிலை, அழகு, நீதியின் மேடை. எந்த கிரகம் இங்கே நுழைந்தாலும் அது தனது உயர்ந்த குணங்களை வெளிப்படுத்தும். இதனால்தான் துலாம் ராசியை கிரகங்கள் விழாவாக கொண்டாடும் இடம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இவர்களின் வாழ்க்கை பொது மேடையில் ஒளிரும் சூரிய உதயம் போல இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் புகழும் மரியாதையும் கிடைக்கும். மனதின் அமைதி, பரிவு, கருணை எல்லாம் அதிகமாகும். இவர்களுடைய புன்னகை பிறர் சோகத்தை கரைக்கும். செவ்வாய் துலாம் ராசியில் இருந்தால் சண்டையில்லாமல் வெற்றி பெறும் ஆற்றல் தரும். இவர்களின் செயல்கள் வெற்றியின் சின்னமாகும். பேசும் வார்த்தைகள் தங்கம் போல மதிப்புள்ளவை. இவர்களின் அறிவு, சிந்தனை, திட்டமிடும் திறன் உலகையே ஆச்சரியப்படுத்தும். அதேபோல் துலாம் ராசியில் குரு இருந்தால் தர்மம், நியாயம், கல்வி அனைத்திலும் இவர்களை முன்னோடியாக்கும். இவர்களின் அறிவுரை மக்கள் வாழ்க்கையை மாற்றும். சுக்கிரன் துலாம் ராசியில் இருந்தால் அழகு, கலை, அன்பு எல்லாம் இவர்களின் இரத்தத்தில் ஓடும். இவர்களின் வாழ்க்கை சொர்க்கம் போல பூமியில் வந்தது போல இருக்கும். இதுதான் மிகப்பெரிய பொக்கிஷம். சனி துலாமில் இருந்தால் அந்த மனிதர் சமூகம் போற்றும் தலைவராக உயர்வார். அவர்களின் பெயர் நூற்றாண்டுகளுக்கு பின் கூட மறையாத வரலாறாக மாறிப்போகும். துலாம் ராசியில் சனி அமர்ந்தால் அந்த மனிதரின் நிழல் கூட பிறருக்கு ஆசீர்வாதமாகும். சுக்கிரன் வலிமையாக இருந்தால் அவர்களின் புன்னகை உலகையே காதலில் ஆழ்த்தும். குரு அமர்ந்தால் அவர்களின் வார்த்தை புனித வேதம் போல மதிக்கப்படும். சூரியன் சந்திரன் இணைந்தால் அந்த மனிதரை மக்கள் நடக்கும் தெய்வம் என்று வணங்குவார்கள். அதேபோல் செல்வம் இவர்களுடைய வீடு பொற்கோவில் போல இருக்கும். அன்பு குடும்பம் இவர்களை வழிபடும் அளவுக்கு நேசிக்கும். புகழ் இவர்களின் பெயர் உலக அரங்கில் ஒலிக்கும். ஆரோக்கியம் உடல் மனம் இரண்டும் வைரம் போல வலிமை பெறும். ஆன்மீகம் அவர் வாழ்க்கை தர்மத்தின் பாதையை உலகிற்கு கற்பிக்கும். மேலும் துலாம் ராசியின் கிரக நிலைகள் அனைத்தும் சேர்ந்து அந்த நபரை உலகிற்கு ஒளி தரும் சூரியன், அன்பு தரும் சந்திரன், நீதியை நிலைநிறுத்தும் தலைவன் ஆக்குகிறது. இவர்கள் வாழும் வாழ்க்கை பொற்கால காவியம். குறிப்பாக ஜோதிடத்தின்படி கிரக இயக்கங்களும் சேர்க்கைகளும் சிறப்பு யோகங்களை உருவாக்குகின்றன. முதல் சந்திரன், செவ்வாய் மற்றும் குரு ஆகியோர் குபேர யோகத்தை உருவாக்கியுள்ளனர். இதன் காரணமாக பல ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதில் துலாம் ராசியில் சந்திரன் செவ்வாய் யோகம் ஏற்படும். இந்த ராசிக்காரர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக மாறுவார்கள். குருவின் அதிர்ஷ்டத்தானத்தின் மீதான கவனம் காரணமாக அவர்களின் வருமானம் அதிகரிக்கும். ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். முதலீடுகள் லாபத்தை ஈட்டும். எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
அதேபோல் துலாம் ராசிக்காரர்களுக்கு அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. காலபுருஷனின் ஆறாம் வீடு அதிக கடன், வட்டியில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. வெளிநாட்டில் வாழ்வோருக்கு பாதிப்புகள் அதிகளவில் இருக்கும். தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதிகளவில் பாதிப்பு இருக்காது. தாத்தா பாட்டிகளுக்கு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழல் உண்டாகும். நெஞ்சில் சளி கோர்ப்பது, மறைமுகமான இடங்களில் பிரச்சனைகள் வருவது, எதிர்பார்க்கும் விஷயங்கள் நெகட்டிவாக நடப்பது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எதை முயற்சி செய்கிறீர்களோ அந்த விஷயங்கள் தள்ளிப்போய் நடக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது முதுகெலும்பின் கீழ்ப்பகுதியில் பிரச்சனைகள் வருவது, கணுக்கால் பிரச்சனைகள் வரும். கட்டாய இடமாற்றம் உண்டாகும். ஊர் மாற்றம், நாடு மாற்றம் ஏற்படும் சூழல் உள்ளது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரும் மாற்றங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். இதுவரை கிடைக்காத வாய்ப்பாகவே இருக்கும். இடம் மாறுகிறோமோ வீடு மாறுகிறோமோ என்று யோசிப்பதை தவிர்த்துவிட்டு பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயத்தில் இருக்கும் சூரியஸ்தானம், சூரியன் சந்திரன் சேர்க்கை, அமாவாசை யோகத்தில் மகாலய பட்சத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளதால் நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ அல்லது நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ செல்லும் வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், சிறு சிறு விபத்துகள், வயிற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அனந்த சயனன், பத்மநாபன், ரங்கநாதன் எனும் படுத்த நிலையில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாமரை புஷ்பங்கள், செம்பு பாத்திரம், நெல், கோதுமை, ஒரு துண்டு வெல்லத்தை வைத்து சுவாமிக்கு தட்சணையாக கொடுத்து வழிபடுவது நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. மேலும் எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுங்கள். முழுமையான தெளிவு கிடைக்கும் வரை காத்திருங்கள். தொழில் இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் குறித்து ஆழமாக சிந்தித்து சுய பரிசோதனை சொல்ல இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கிடையே சமநிலையை உருவாக்குங்கள். எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன்படி செயல்படுங்கள். இன்றைய மாதம் முழுவதுமே நிதி நிலைமை சீராக இருக்கும். நீண்டகால வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் ரிஸ்க் எடுக்காமல் நம்பகமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். வரவு திருப்திகரமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் மற்றும் வீட்டு செலவுகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை பெருக்க துவக்குங்கள். உறவுகளில் அன்பும் அரவணைப்பும் காணப்படும். உங்கள் பிணைப்பு வலுப்படும். துணைவியுடன் சில சமயங்களில் பிடிவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையுடனும் உணர்வு பூர்வமாகவும் கையாள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன மகிழ்ச்சிகளையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும்.
உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை மலர்கள் சாற்றி வழிபடலாம். இது செல்வம், அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை கூட்டும். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுப்பது சிறந்தது. உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் வெளிப்படும். இதன் காரணமாக பல காரியங்களை சாதிப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் அல்லது லாபகரமான விஷயங்கள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் சிறிய அக்கறை தேவைப்படலாம். குறிப்பாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சீரான உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே போதுமான அளவிற்கு தூங்க வேண்டியது அவசியம். இரு சக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமை இந்த மாதம் திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதானமாக முடிவுகளை எடுப்பது லாபம் தரும். கொடுத்த கடன்கள் மீண்டும் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்புகள் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சில சுப செலவுகள் ஏற்படலாம். கல்வியில் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பு தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேலதிகாரிகளின் முழு ஆதரவும் கிடைக்கும். உங்கள் திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான சாதகமான சூழல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழலை பராமரிப்பது அவசியம். தொழில் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட நினைப்பவர்கள் தீவிர கவனம் செலுத்தலாம். கூட்டாளிகளுடன் இணக்கமாக செயல்படுவது வெற்றிகளை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதால் உறவுகள் பலப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். உறவினருடன் இருந்த மன வேறுபாடுகள் குறையும். மேலும் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட நிகழ்காலத்தில் முழுமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். மனதில் தெளிவும் ஆற்றலும் பிறக்கும். உங்களின் இயல்பான சமநிலை மற்றும் இணக்க உணர்வு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிதி நிலைமை அபரிமிதமாக இருக்கும். வளர்ச்சிக்கும் நிதி பாதுகாப்பும் அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பம் அல்லது முதலீடுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். இருந்தாலும் அவை கட்டுக்குள் இருக்கும். நிதி சீரமைப்பு மற்றும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல நேரம். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் நிதி சமநிலையை பராமரிக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒத்துழைப்பு செல்வது அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான உறுதி செய்யும்.
நண்பர்களுடன் பேசுவது மனதிற்கு மகிழ்ச்சிகளையும் சுறுசுறுப்பையும் அளிக்கும். வாழ்க்கை துணையுடன் மனமிட்டு பேசுவதன் மூலம் பிணைப்பு அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகள் குடும்பத்தினருக்கு அன்பானதாகவும் ஆறுதல் அளிப்பதாகவும் இருக்கும். பெற்றோர் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் தங்கள் நுண்ணறிவு, அமைதியான அணுகுமுறை, கவர்ச்சியான நடத்தை ஆகியவற்றால் உயர்வே அடைவார்கள். எதிர்காலத்தில் இவர்களுக்கு தொழிலில் முக்கியமான முன்னேற்றங்கள், மதிப்பும் பதவியும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். இவர்களின் நிதிநிலை எப்போதும் சீராக இருக்கும். சில சமயங்களில் யோசிக்காமல் செலவு செய்யும் பழக்கம் இருந்தாலும் எதிர்காலத்தில் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தால் மிகுந்த செல்வந்தர்களாக மாறும் நிலை ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு, நட்பு, உறவு ஆகியவை வாழ்க்கையின் முக்கிய அஸ்திபாரமாக இருக்கும். எதிர்காலத்தில் இவர்களுக்கு மகிழ்ச்சியான குடும்ப சூழல், அமைதியான வாழ்க்கை, அன்பு நிறைந்த உறவுகள் கிடைக்கப் போகிறது. இவர்களின் எதிர்கால காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக இருக்கும். மனம் கவர்ந்த துணையை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை முழுவதும் சமநிலையுடன் வாழ்வார்கள். திருமணத்திற்கு பிறகும் வாழ்க்கை நிலைமை மேலும் வளமாகும். துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆனாலும் எதிர்காலத்தில் மன அழுத்தம் அல்லது சின்ன சின்ன நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. யோகா, தியானம், நடைபயிற்சி இவர்களுக்கு பெரும் நன்மைகளை தரும். எதிர்காலத்தில் இவர்களின் உள்ளுணர்வு ஆழமாக வளரும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு மன அமைதி பெறுவார்கள். குறிப்பாக இவர்களின் நட்பு வட்டம் எப்போதும் பெரிதாக இருக்கும். அனைவராலும் நேசிக்கப்படும் மனிதர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் தடைகள் வந்தாலும் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் நிற்பார்கள். முதியவர் வயதில் கூட இவர்கள் சுற்றியிருப்பவர்களுக்கு ஒளி, ஆதரவு, அறிவுரையாக இருப்பார்கள். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் வாழ்க்கை சமநிலையுடனும் அன்பும் செல்வமும் நிறைந்ததுமான அமைதியும் ஆனந்தமும் பொங்கும் ஒன்றாகவே இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபரில் சனி பகவான் வக்கிர இயக்கத்திலிருந்து நேர் இயக்கத்திற்கு மாறுவதால் பல தோஷங்கள் விலகுகின்றன. இந்த மாற்றத்தால் குறிப்பாக மகரம், கும்பம் மற்றும் துலாம் ராசியினருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் நீங்கி ராஜயோகம் தொடங்கும். ஏனென்றால் நவக்கிரகங்களில் கர்மாக்காரனாக விளங்கும் சனி பகவான் தனது வெகு மெதுவான சஞ்சாரத்தால் அனைத்து ராசிகளின் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைந்த சனி ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி போன்ற தோஷங்களை சிலருக்கு ஏற்படுத்தினாலும் பலருக்கு பெரும் நிவாரணமாகவும் சுதந்திரமாகவும் அமைந்தார். இந்த பெயர்ச்சியின் தொடர்ச்சியாக அக்டோபர் மாதத்தில் சனி வக்ர இயக்கத்திலிருந்து மாறி இயக்கத்திற்கு திரும்புவதன் மூலம் பல்வேறு தோஷங்கள் விலகும் காலம் விளங்குகிறது. இது குறிப்பாக மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் தரும் அதிர்ஷ்ட காலமாக அமைய உள்ளது. அவர்களுக்கு நகை, மனை, வீடு, நிலம் போன்ற செல்வங்கள் கைகூடும். இந்த கட்டுரையில் அந்த மூன்று ராசிக்காரர்களின் விரிவான பலன்கள் குறித்து பார்க்கலாம். இதில் துலாம் ராசிக்கு சனி பன்னெண்டாம் வீட்டில் கன்னி ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டிற்கு, அதாவது ரிஷபம், தொடர்புடைய பார்வை தந்து இதுவரை விரயங்கள் ஏற்படுத்தினார். பெயர்ச்சியால் மீனம் ஆறாம் வீடு கண்டக சனி அகலும். அக்டோபர் மார்ச் இயக்கத்தில் இது முழு நிவாரணம், ராஜயோகம் உருவாகப் போகிறது உங்களுக்கு.
மேலும் இந்த மாற்றத்தினால் துலாம் ராசியினருக்கு நகை, மனை, நிலம், வாகனம் கிடைக்கும். பதினொன்றாவது லாபஸ்தான பலனால் பணம் கொட்டும் காலம். அக்டோபர் ஜனவரி முதலீடுகள் லாபம். தொழில்கள் தடைகள் விலகி புதிய தொழில், பதவி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குடும்பம் மனக்கசப்பு அகலும். இடப்பெயர்ச்சி, புதிய இடம் நிச்சயம். அக்டோபர் சிறப்பு. சனி மார்கி ஆன நாள் தொழில் மாற்றம் சாத்தியம். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதாவது அக்டோபர் பதினெட்டு முதல் மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறார் குரு பகவான். அதுவே அதிசார குரு பெயர்ச்சி எனப்படுகிறது. அப்போது குரு பகவான் சஞ்சாரப்படி மேசம், கடகம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் அவசியம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். குரு பகவானுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம் என்றால், ஐஸ்வர்ய யோகம் தரும் குரு பகவான் எப்போதுமே நன்மைகளை செய்வார். எந்த கிரகம் வலுவிழந்தாலும் குரு மட்டும் வலுவிழக்க கூடாது என்பார்கள். நற்பலன்களை தருவதில் முதன்மையானவர் குரு பகவான். ஜாதகத்திலோ கோசார நிலையிலோ குரு பகவான் வலுவிழந்து போனால் கிடைக்க வேண்டிய நற்பயன்கள் கிடைக்காமல் போகும். அடுத்த குரு பெயர்ச்சி வரை இது நடக்கும். ஆனால் இடையில் நடைபெறும் அதிசார குரு பெயர்ச்சி சில நன்மைகளை உருவாக்கும் என்பார்கள். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியால் மேசராசி, கடகம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். காரணம், இவர்களுக்கு குருவின் பார்வை பலவீனமாக இருப்பதே. இதுவரை சனியால் அவதிப்பட்ட இந்த ராசிக்காரர்கள் இனி குருவின் அருளால் நன்மை பெற கட்டாயம் சிறந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் எப்படி என்றால், தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவ பூஜை செய்து வழிபட்டால் சனியின் துன்பம் குறைந்து குருவின் கருணை கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. நவக்கிரகங்களும் பைரவரின் அங்கங்களாக இருப்பதால் பைரவரை அவருக்குரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபட நலன்கள் யாவும் கூடும் என்பதும் உறுதி. மேலும் பன்னெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் யாவற்றுக்கும் பைரவரே அதிபதி என்பதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கான பரிகாரம் செய்து கொள்ளாமல் பைரவருக்கு பூஜை செய்தாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் ராஜ வாழ்க்கையும் காத்து கொண்டிருக்கிறது. அதேபோல் துலாம் ராசியினருக்கு புதுசு புதுசாக யோகங்கள் உண்டாகும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பிள்ளைகள் மத்தியில் உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கூடும். அலுவலகத்தில் பணி சுமை குறையும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்களுக்கு சமநிலை முக்கியம். உறவுகளில் அமைதியை பேணுங்கள், அது நல்ல பலனை தரும். வேலையில் கூட்டாளித்துவம் வெற்றி தரும். நிதி வரவு சுமாராக, செலவுகளை கண்காணிங்கள். குடும்பத்தில் இனிய தருணங்கள். திருமண வாழ்க்கை இனிமையாகும். ஆரோக்கியத்தில் சோர்வு ஏற்படலாம், ஓய்வு எடுங்கள். காதலர்கள் அழகிய பேச்சுக்களை பகிரலாம். புதிய ஒப்பந்தங்கள். வணிகத்தில் மாணவர்களுக்கு கற்றல் எளிதாகும். மாலை சந்திப்புகள் பலனுள்ளதாக இருக்கும். பயணம் சிறப்பாக இருக்கும். அதேபோல் கடின உழைப்பு பலன் தரும். வேலையில் இலக்குகள் அடையலாம். மூத்தவர்கள் உதவுவார்கள். நிதிஸ்திரம் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை. சிறு சவால்களை சமாளிக்கவும். ஆரோக்கியம் நன்று. உடற்பயிற்சி செய்யுங்கள். காதல் வாழ்க்கை அமைதி. புதிய திட்டங்கள். வணிகத்தில் மாணவர்கள் கவனத்துடன் படிக்கவும். மாலை கூட்டங்கள் பலனுள்ளது. பயணம் சாதகம். உறவுகளின் நேர்மை. உங்கள் பொறுப்பு உணர்வு உச்சத்தில் இருக்கும்.
குறி அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அறிவு விரிவடையும். கல்வி அல்லது பயிற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. வேலையில் புதிய கற்றல்கள் உதவும். நிதி லாபம் கிடைக்கலாம். முதலீடுகளை சரிபாருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகள் வலுவடையும். ஆரோக்கியத்தில் கால் தொடர்பான கவனம். காதலில் சுதந்திர உணவு. பயணம் இனிமையாக இருக்கும். மாலை நேரங்களில் புத்தகம் படிக்கவும். வணிகத்தில் விரிவாக்கம். மாணவர்களுக்கு தேர்வு வெற்றி உறுதி. நண்பர்களின் ஆதரவும் உண்டு. ஒட்டுமொத்தமாக உங்கள் ஐடியாக்கள் பலம் காட்டும் நாளாக அமையும். எதுவாக இருந்தாலும் தலைமைத்துவ திறன் வெளிப்படும். வேலை அமைப்பில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அவற்றை சிறப்பாக கையாளுங்கள். நிதி விஷயங்களில் லாபம் உண்டு. ஆனால் எதிர்பாராத செலவுகளுக்கு தயாராக இருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். குழந்தைகளின் வெற்றி உங்களை மகிழ்விக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உடற்பயிற்சி செய்யுங்கள். காதலில் உணர்ச்சி பொங்கும். ஆனால் வாக்கு தவறுகளை தவிர்க்கவும். புதிய நட்புகள் உருவாகும். மாலை விஷயங்கள் இனிமையாக இருக்கும். வணிகத்தில் விரிவாக்க வாய்ப்பு. மாணவர்களுக்கு கவனம் தேவை. ஒட்டுமொத்தமாக உங்கள் சொந்த தன்மை பலம் காட்டும் நாளாக அமையும். பல்வேறு கஷ்டங்கள் இருந்தாலும் ராஜயோகம் மிகவும் உங்களுக்கு நன்மைகளை தரும். நீண்ட காலமாக வேலையில்லாமல் தவித்து வருபவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில் செய்து வருபவர்கள் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமை எதிர்பாராத அளவு உயரும். அதே சமயம் செலவுகளும் கணிசமாக அதிகரிக்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு வணிகத்தில் உங்களுக்கான இடத்தை பெற்றுத்தரும். போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை கொடுத்து அவர்களை ஓட வைப்பீர்கள். எதிர்காலத்திற்கான நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்த ராசி பலன்கள் பற்றியும் பரிகாரங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணிக்கங்க.